வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திராவிட முன்னேற்ற கழக பொருளாளரும் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி ஆர் பாலு அவர்களை சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். K M D K Kallakurichi மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் ஏ கே பி சின்ராஜ் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் வேலு அவர்களின் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. சென்னை மயிலாப்பூர் ராசிகா ரஞ்சனி சபா அரங்கத்தில் நடைபெற்ற ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் பனிரெண்டாம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கின்னஸ் சாதனை புரிந்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். உடன் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அரசு கூடுதல் செயலாளர் ராதாகிருஷ்ணன், I M P A பொருளாளர் அப்பு சந்திரசேகர், நடிகர் மற்றும் திரைப்பட இயக்குனர் அபிஷேக் சங்கர், நடிகர் பாண்டியன் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் பவித்திரம் நவலப்பட்டி பகுதியில் நன்றி தெரிவிப்பு நிகழ்ச்சியின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு A K P Chinraj ex M P அவர்களின் பொது நிதியில் இருந்து கட்டப்பட்டு வருகின்ற கூடுதல் இரண்டு வகுப்பறை கட்டிடத்தை தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் ஆய்வு செய்தார். கர்நாடக மாநிலத்தில் காற்றாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட ஓட்டுநர்களை உடனடியாக மீட்டெடுக்கும் முயற்சியில் கர்நாடக அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மூலமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலமும் நடவடிக்கை எடுக்க நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ரெட்டிப்பட்டி ஊராட்சி அருந்ததியர் காலனியைச் சேர்ந்த மாணவி நவ்யா அவர்களின் கல்லூரி மேற்படிப்பிற்கான ஊக்கத்தொகைக்கான காசோலையை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் தனது முதல் மாத சம்பளத்தில் இருந்து வழங்கினார். லண்டன் அருங்காட்சியகத்தில் இருந்து மும்பைக்கு கொண்டு வரப்பட்டது சத்ரபதி sivaji பயன்படுத்திய ஆயுதம். சதாரா அருங்காட்சியகத்தில் நாளை முதல் காட்சிக்கு வைக்கப்படுவதாக மகாராஷ்டிரா அரசு அறிவிப்பு. ஒருவர் ஒன்பது சிம் கார்டுகள் மட்டுமே வைத்திருக்கலாம் என்ற கட்டுப்பாட்டை கொண்டு வந்தது மத்திய அரசு. அதற்கும் மேற்பட்ட சிம் கார்டுகள் வைத்திருந்தால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கும் வகையிலான சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் அலகு அமைக்க சிங்கப்பூரின் செம்கார்ப் நிறுவனம் முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீடு. ஜப்பானைச் சேர்ந்த இரண்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து அந்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய உள்ள செம்கார்ப் நிறுவனம். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வை கண்டித்து நாம் தமிழர் கட்சி ஜூலை இருபத்தி ஓராம் தேதி போராட்டம் நடைபெறும் என சீமான் அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.